விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai சில்க்ஸ்.
Chennai வடபழனியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். புவியரசன், எதனால் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது? மக்கள் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார்களா? தீயணைப்புத்துறை அதிகாரிகள் அங்கு வந்திருக்கிறார்களா? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. Chennai Vadapalani பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல விஜயா போரம் மாலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மாலின் முதல் தளத்தில் இருக்கக்கூடிய மெக்டொனால்ட்ஸ் பீட்சா கடையில் திடீரென தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு 12:30 மணி அளவில் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மாலின் முழுவதும் புகைமூட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாதுகாவலர்கள் உதவியுடன் பொதுமக்கள் மாலில் இருந்து வெளியேற்றும் பணியை தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். இந்த தீ விபத்திற்கான காரணம் என்பது இன்னும் தெரிய வராதன் காரணமாக இது குறித்து தீயணைப்புத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் தீயை அணைக்கும் பணிக்காக koyambedu, ஜே ஜே நகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தீயணைப்பு முகாம்களில் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியானது சுமார் 1 மணிக்கு நேரத்திற்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இதனால் Vadapalani ஆற்காடு சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதன் காரணமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது மாலின் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்படும் என்றும் முதற்கட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலில் இருந்து பொதுமக்கள் முழுமையாக அப்புறப்படுத்தும் பணியை தீயணைப்புத்துறையினர் செயல்பட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மாலில் இருக்கக்கூடிய புகையை வெளியேற்றும் பணியிலும் தீயணைப்புத்துறையினர் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி புவியரசன்.